இவனை சிதம்பரம் பக்கத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஒருத்தூர்ன்ற ஒரு கிராமத்துலேருந்து மீட்டு கொண்டு வந்தோம். அப்போ இவனுக்கு ரெண்டு கண்ணுமே தெரியல. ஆரம்ப கட்டத்தில் ட்ராப்ஸ்லாம் போட்டு ஒரு கண்ணு தெரிய வச்சோம். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக மூடிட்டு வந்தது. இவனுக்கு சென்னையில் தான் மருத்துவ சிகிச்சைன்னு சொன்னாங்க. அதனால் கொஞ்சம் காசு நாங்கள் சேர்த்து வச்சோம். ஆனால் சேர்த்து வச்ச காலத்துலேருந்து அடுத்து அடுத்து உயிர் காக்கிற சூழ்நிலை வந்தது அடுத்தடுத்த ஜீவன்களுக்கு. சரி அடுத்து பார்த்துக்கலாம் அடுத்து பார்த்துக்கலாம் விட்டுட்டே இருந்தோம். சமீபத்தில் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கூட இன்னும் 2 நாளில் சென்னை போகலான்ட்டு கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுருந்தோம். அதுவும் வந்து இந்த கடைசி 2 நாளில் ஒரு டிக் ஃபீவரு பார்வோ ரெண்டும் சேர்ந்த ஒரு டாகுக்காக செலவிட வந்தது. இப்போ இவனுக்கு ரொம்ப சீரியஸான நிலைமை வந்துடுச்சு. இவன் உயிர் காக்கிறதுக்காக உதவி தேவைப்படுது.